வாகுவாரை எஸ்டேட் பகுதியில் படையப்பா காட்டு யானை நடமாட்டம் அதிகரித்துள்ளது. கடந்த தினம் வாகுவாரை ஃபேக்டரி டிவிஷனில் இரவு 8 மணிக்கு இறங்கிய யானை விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தியது. மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு யானை ஒரு காரையும் சேதப்படுத்தியுள்ளது.
மூணாரின் எஸ்டேட் பகுதிகளில் காட்டு யானையின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மூணார் வாகுவாரை எஸ்டேட்டில் காட்டு யானையின் தாக்குதல் தொடர்ந்து வருகிறது. கடந்த பல நாட்களாக இந்த பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானையான படையப்பா பொதுமக்களுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. கடந்த தினம் வாகுவாரை ஃபேக்டரி டிவிஷனில் இறங்கிய காட்டு யானை தொழிலாளிகளின் தோட்டங்களில் விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தியது. இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் தான் இந்த பகுதியில் காட்டு யானை சுற்றித் திரிவது. மாலை நேரங்களில் கூட காட்டு யானைகள் மக்கள் வசிக்கும் பகுதிக்குள் இறங்குவதால் வெளியே இறங்க முடியாத நிலை தொழிலாளிகளுக்கு ஏற்பட்டுள்ளது. மட்டுமல்லாது தேயிலை தோட்டங்களில் பகல் நேரங்களில் காட்டு யானை சுற்றித் திரிவது தொழிலாளிகளுக்கு வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
7, 7:15க்கெல்லாம் இங்கே வந்துருச்சு, ஊருக்குள்ளே வந்துருச்சு. நாங்கள் என்ன வேலை செய்ய முடியும்? வெளியே போக முடியுதா? வீட்டுக்குள்ளே இருக்க முடியுதா? பிள்ளைய வேலைக்கு போன இடம், வேலைக்கு போயிட்டு வர பிள்ளைங்க இப்போ இன்னும் வரலையே வரலையேன்னு பரத வச்சுக்கிட்டு வேற இருக்கோம். யானை இப்படி ஊருக்குள்ளே இப்படி நடமாடிச்சுன்னா நாங்கள் எங்கள் உயிருக்கு எப்படி உத்தரவாதம் இருக்குது? இந்த சின்ன பிள்ளை, எங்கள் செனிட்டா பிள்ளை மகன் வந்து அப்போந்தான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு 7 மணிக்கு வந்து செல்லை வாங்கி ஃபோன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு தான் போயிருக்கோம். அந்த வாசலில் நிற்கும் போதே யானை பக்கத்தில் வந்துருச்சு. இப்படியெல்லாம் ஊருக்குள்ளே நடமாடிச்சுன்னா நாங்கள் என்ன செய்ய முடியும்? யானையை வந்து தயவு செய்து இந்த ஃபாரஸ்ட்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பறித்து இந்த மக்களுக்கு கொஞ்சம் உயிருக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வண்டிக வருது, ஆட்டோ வருது, 7 மணிக்கு 7:30க்கு நிற்கி வீட்டுக்கு முன்னால். நாங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஏதாவது ஒன்று ஒத்துழைச்சி எதுவும் செய்வீங்களா? இல்லை என்ன செய்ய போகிறே? இல்லை மக்களை கொல்லதுக்கு இருக்கீங்களா? அதனால் இந்த மாதிரி இருக்குது. நாங்கள் என்ன செய்ய முடியும்? குடிசை வீட்லேயும் அதுலேயும் இதுலேயும் குத்த வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்காது. 3 மாதம் ஆயிட்டு. போன தடவையும் பாருங்கள், இந்த செட்டெல்லாம் வந்து பிரித்து பறக்கி கூடும் போட்டுருச்சு. உள்ளே இருந்து தப்பிச்சு ஓடி நாங்கள் நிற்கோம். அப்போ நாங்கள் செத்த விட்டு நீங்கள் நஷ்டத்தை தான் கொடுத்துட்டு விட்டுருவீங்க. அந்த செத்த உயிரை காப்பாற்ற முடியுமா உங்களால்? அந்த செத்த உயிரை நீங்கள் காப்பாற்றுவீங்களா? பிள்ளைகளை காப்பாற்றுவீங்களா? நேற்றெல்லாம் ஆட்டோவில் வந்து தன்னால் பதறி விழுந்து அங்கே போய் ஆட்டோவை கொண்டு சேலைகளை விட்டுட்டாங்க. அப்போ என்ன செய்ய முடியும்? அப்போ இப்படியெல்லாம் இருக்குது. இதை நீங்கள் சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா இது நாங்கள் கேட்க வேண்டியது வரும். நாங்கள் பொம்பளையே கோஷம் போடுவோம்.
பல நாட்களாக இந்த பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானையான படையப்பா விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தி வரும் நிலையிலும் இதை வனத்திற்குள் விரட்டுவதற்கு வனத்துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளனர். உடனடியாக காட்டு யானையை விரட்டுவதற்கு வனத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொழிலாளிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Munnar.